இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுவதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர்ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளும் அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபிரர் ஆதியோனை மனாமொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓம் ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் ஓங்காரத்தை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மூச்சை உள்ளே இழுக்கும் போதும் வெளியே விடும்போதும் மோன நிலையிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வழல்விரானார்க்கு வாய்கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று கார்த்திகை திங்கள் 11ஆம் நாள் நவம்பர் 27 வியாழக்கிழமை வளர்பிறை இரவு 8 மணி வரை, அவிட்டம் விண்மீன் இரவு 11 மணி வரை. 204வது திருக்குறள். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. கார்த்திகை திங்கள் தேல் வடிவ விருச்சிக வீடு, தலம் திருநின்றியூர், முதலாம் திருமுறை. சூளம்படை சுண்ண பொடி சாந்தம் சுடுநீரு பாலம் மதிபவளச்சடை மேலது பண்டை காலன் வழி காலின் நொடு போக்கி கடிகமலும் நீளம் மலர் பொய்கை நின்றியூரின் நிலையோர்க்கே. வியாழக்கிழமை தலம் திரு இரும்புலையாம் ஆலங்குடி, இரண்டாம் திருமுறை. சீரார் கழலே தொழுவீர் இது செப்பீர் வாரார் முளை மங்கையொடும் உடனாகி ஏறார் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சு அமுது உண்ட கருத்தே. ராமலிங்க அடிகளார், சிவராமசாமி அடிகளார், சுபவேல் சுவாமி, மேலப்புனவாசல் ராமசாமி சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம், திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காகவடிவ அவிட்டம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. குறைக்காட்டான் விட்ட தேர்குத்த மாமலை இறைக்காட்டா எடுத்தான் தலை ஈரைந்தும் மறைக்காட்டா நிறை உன்றலும் வாய்விட்டான் இறைக்காட்டா எம்பிரான் உனையத்தவே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினை மிகிந்தோற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என் மணர் புலவர். பேரூராதீன பணுவல் வைராக்கிய தெய்வம் 95. இத்தரை இடை பாழாய ஆலயம் மற்று இருள் மிகும் முடுக்கராதிகளில் சுத்த மெய்த்தவர் எப்பொழுது அடைந்துரினும் தோன்றுரா அச்சம் அங்கு அவர்வால் அத்தன் இவ்வுடலை புறக்கு ஞான்று அழிப்பார் இளையவனே ஏயினும் அழிக்கின் வைத்திவன் புறப்பார் இலை என்னும் துணிவு மனத்தினுள் இருத்தலின் நன்றே. பதிற்றுப்பத்தந்தாதி 36. செந்தமிழ் புலமை பெற்றிடப்பயில்வோர் சிந்தை சேர்ந்திடும் அழுக்காறு முந்தியதாம் வஞ்சகச் செயலால் முனைந்து செய் மாசுகள் அறவே எந்தனை ஆண்டு நின்னருள் துணையால் இடர்களை விளக்கியே நாளும் சிந்தனை வளம் செய் சாந்தலிங்கர்தம் திருவடி பற்றியே வாழ்வாம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கடுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி மகிழ்வோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பணிபுரியும் மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் ஆகிய அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகில் போர், பகை, கலவரம், வன்முறை ஆகியவற்றில் ஈடுபடுவோரும் இந்த நலங்களை பெற்று அன்பு, அமைதி, ஒற்றுமை, சமாதானம் ஆகியவற்றோடு திகழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நெடுக மமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன தென்கைலை தவநெறிச்சாலை குருந்த மணிவாசகர் திருவாசக புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் அருட்திருக்கூட்டம், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகிய இடங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளையை போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.